வக்கரதுண்ட மகாகாய சூரியடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு வருகின்ற ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் இப்போதான் ஆரம்பித்த மாதிரி இருந்தது கை நொடி சொடுக்கிறதுக்குள்ளேயும் முடிஞ்சு போச்சு அவ்வளவு வேகமான ஒரு ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பல கிரக மாற்றங்களையும் நிகழ்வுகளையும் நம்ம பார்த்தோம் நம் எல்லோருடைய பன்னிரெண்டு ராசிகளுக்குடைய அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில் முன்னாடியோ பின்னாடியோ நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய போராட்டங்கள் நிறைய சிக்கல்கள் நிறைய சவால்கள் நிறைய சாதனைகள் எல்லாமே நடந்திருக்கு பல வாழ்க்கை மாறி இருக்கு அதே மாதிரி வருகின்ற ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் பிரத்யேகமான ஸ்பெஷல் சீரியஸ் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பு பலன்கள் அந்த வரிசையில பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்துட்டு வர இந்த நேரத்தில் இன்றைக்கு நம்ம பார்க்க போவது மகர ராசி வருகின்ற ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டு பெரிய கிரக மாற்றங்கள் போகுது ஒன்று சனிப்பயிற்சி மற்றொன்று குரு பயிற்சி சனிப்பயிற்சியானது மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயரவிருக்கின்ற சனி பகவான் அதே மாதிரி ஜூன் இரண்டாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயரவிருக்கின்ற குரு பகவான் இந்த ரெண்டு பயிற்சியானது பன்னிரண்டு ராசிகளுக்கு என்ன பலன் தரும் அந்த வரிசையில் இன்றைக்கு மகரம் காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் வீடு கர்மஸ்தானம் ஏழரை வருஷம் அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி படி கும்பத்திலிருந்து மார்ச் ஆறாம் தேதி மீனத்திற்கு போகும்போது ஏழரை சனியானது மகரத்திற்கு முடிய போகிறது ஏழரை வருஷம் கிட்டத்தட்ட ஏழரை வருஷம் எனக்கு தனிப்பட்ட முறையில் பன்னிரண்டு ராசிகள் மகர சிம்ம ராசி மற்றும் மகர ராசிக்கு அதிகமான துன்பங்கள் கிட்டத்தட்ட பல லட்சோப லட்சக்கணக்கான மகர ராசி என்பர்களுக்கு வேலையை இழந்து உடமையை இழந்து உறவை இழந்து உரிமையை இழந்தாச்சு பல அபமானங்கள் சிண்டு வண்டெல்லாம் நம்ம மேல பேசுறது இப்படி மனம் சுக்குநூறாக உடைந்து போன நிலைமையில எப்பவுமே நாம் பேசும்போது அது சுலபமா இருக்கும் கேட்கும் போது சுலபமா இருக்கும் ஆனால் கஷ்டப்படும் போது அந்த வலி என்பது அது சொல்லி மாளாதது அப்படிப்பட்ட மகர ராசி என்பர்களுக்கு ஏழரை ஆண்டுகளுக்கு பிறகு நல்ல காலம் பிறந்தாச்சு எப்படி பிறக்குது பன்னிரண்டு ராசிகள்ல நம்பர் ஒன் வர்ற ஆண்டு அடுத்த மூணு ஆண்டு நாலு ஆண்டுக்கு நம்பர் ஒன் இடத்தை பிடிப்பது மகரம் எப்படி நம்பர் ஒன் பொதுவா உங்களுடைய பாதசனியானவர் ஏழரசனி முடிஞ்சு வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் ஆறு மிதினத்துக்கு போறார் அப்படி மீனத்துக்கு போகும்போது அது மட்டும் இல்லாம சனி ஏழரசனி முடியது மட்டும் இல்லாம ராசிநாதனான சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் போய் உட்காருகிறார் இது அடுத்த மிகப்பெரிய கோல்டன் அட்வான்டேஜ் இந்த மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவானால் முதல்ல என்ன நடக்கும் சனி போறது ரிலீஃப் மட்டுமா அப்படின்னா இல்ல அத கூட சூப்பர் ப்ராக்ரஸும் நடக்கும் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டமும் திடீர் பணவரவும் மிகப்பெரிய வாழ்க்கங்கள் மிகப்பெரிய மாற்றங்கள் வாழ்வியல் மாற்றங்கள் நடக்கும் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா நாள் வரை ஏதோ பாதசனியின் காரணமாக சனி கடைசி சேதில் இருந்தால் கூட அந்த தொட்டு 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 கொட்டிக்கிட்டே கொட்டிக்கிட்டே இருக்க முழுவதுமாக வாழ்க்கை மாறுகின்ற சூழ்நிலை மார்ச் ஆறாம் தேதி வரை நீங்கள் பொறுத்திருக்க வேண்டும் ஆறுக்கு பிறகு வாழ்க்கை மாறும் அதாவது உபதயஸ்தானத்திற்கு போகக்கூடிய ராசிநாதன் இத்தனை வருஷமா எந்த முயற்சியை எடுத்தாலும் சரி வர பத்து மணி நேரம் வேலை செய்ய வேண்டிய இடத்துல பதினாலு மணி நேரம் வேலை செய்யறேன் ஆனா என்ன சரியாக வேலை செய்ய மாட்டேங்கிறேன் இனிமேல் எப்படி இருக்கும்னா நீங்க அஞ்சு மணி நேரம் வேலை செய் நல்லா இருக்குப்பா ஃபஸ்ட் கிளாஸா ஒர்க் பண்ற இதுதான் மாற்றம் நீங்க எடுக்கக்கூடிய எல்லா புதிய முயற்சிகள் ஏன்னா அது முயற்சிகளை குறிக்கக்கூடிய உபதேசங்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா புதிய முயற்சிகள் புதுசு புதுசாக நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க வேலை மாற்றங்களா இந்த வேலையை மாற்றிக்கலாம் வேற புதுசு வேலைக்கு போகலாம் அதே மாதிரி வந்து இருக்கிற இடத்துல இருந்து டிரான்ஸ்பர் வாங்கிட்டு வேற ஊருக்கு போகலாம் இந்தியாவுக்குள்ளேயோ இல்லை இந்தியா வழியிலேயோ இதெல்லாம் பாசிபிள் இளைய சகோதர சகோதரிகளினால் பெரிய அளவில் பெனிஃபிட் மூன்றுங்கிறது இளைய சகோதரஸ்தான் அந்த குடிக்கிறதுனால நண்பர்கள் இத்து நாள் வரைக்கும் நம்மளை வந்து ஏமாத்தான அந்த நண்பனாவே பார்த்திருக்கோம் இனிமேல் தான் உண்மையான நண்பன் ஒருத்தர் இருந்தா போறோம்னு சொல்லுவாங்க அந்த ஒரு உண்மையான நண்பர் என்பது உங்கள் வாழ்க்கையில் வருவது இவ்வளவு நடக்க போகுது இதே மாதிரி கூட்டு தொழில்கள் பார்ட்னர்ஷிப் எல்லாம் மிகப்பெரிய அளவுல பெனிஃபிட்ஸ் ஆக போகுது நீங்க மகர ராசி நீங்க பார்ட்னர்ஷிப்பா ஃபேம்ல வந்து ஒரு பார்ட்னரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பிசினஸ் வந்து பல மடங்கு விஸ்தரிக்கும் அதே மாதிரி இந்த ஒரு இது சனி பயிற்சி எப்படி இருக்குன்னா குரு பயிற்சியை பத்தி பார்க்கணும் சரியாக குரு உங்களுடைய ஆறாம் இடத்திலிருந்து பயந்து ஏழாம் இடத்தில் வந்து உச்சம் பெற்று உங்களுடைய பதினோராம் வீடு ராசி மூன்றாம் வீடு இந்த இடங்களை பார்க்க போகிறார் இந்த பதினோராம் வீட்டை குரு பார்வை விழுந்தாச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பொருளாதார நிலைமை என்பது பதினொன்னு லாபஸ்தானம் பொதுரா பொருளாதாரம் வருமானம் எங்கிருந்து வரும் இன்னைக்கெல்லாம் என்ன காசு வாழ் இன்னைக்கெல்லாம் வாழ்க்கைன்னா என்ன காசுதான் காசு இருந்தால் எத வேணா பண்ணலாம் காசு இல்லைன்னா நாம நம்மளையே மதிக்க மாட்டோம் காசு இருந்தா நீங்க யாரையாவது மதிக்கலைன்னா கூட வாழ்க்கை நகர்ந்து போகுது அப்படிப்பட்ட உலகமாக மாறிடுச்சு ஆக காசு அந்த காசு வரக்கூடியது இது பதினோராம் வீடு அந்த வீடு மேல குரு பார்வை விழுந்தால் பூர்வீக சொத்து கிடைக்கதும் காசு பொருளாதார நிலைமை அதாவது ஒரு சாதாரண வேலை ஒரு முப்பதாயிரம் ரூபா வேலை பார்த்து நான் பிழைச்சிட்டு இருக்கேன் என்னுடைய வாழ்க்கை தரம் என்பது உயருமா முப்பத்தஞ்சாயிரம் என்பது வாழ்க்கை தரம் உயராது சம்பளம் அஞ்சாயிரம் ரூபாய் உயரணாம் வாழ்க்கை தயாரம் வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்றால் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கணும் திடீர்னு சொந்த வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும் லம்பா பணம் கிடைக்கணும் பெரிய அளவிலான தொகை கிடைக்கணும் அதெல்லாம் தரக்கூடிய அளவில குரு தனகாரகன் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார் ராசியை மேது குரு பார்வை ஸ்ட்ரைட்டா விழுது ஜூன் ரெண்டுக்கு மேல முதல்ல மார்ச் ஆறு ஏழரை சனி முடிது அடுத்த மூணு மாசத்திலே குரு பார்வை விழுது ராசி மேல அப்படின்னு என்ன அர்த்தம் இறைவன் பார்வை நம்ம மேல விழுதுன்னு என்ன அர்த்தம் நம்மளுடைய புத்தி வந்து சரியா வேலை நம்மளுடைய எண்ணங்கள் சரியா இருக்கும் நம்மளுடைய பேச்சு சரியா இருக்கும் நம்முடைய செயல்கள் சரியா இருக்கும் இந்த மூன்றும் சரி இருந்ததுனால் வாழ்க்கை எப்படி இருக்கும் சூப்பரா இருக்கும் அப்ப இறைவனுடைய நேரடி பார்வை விடும்போது நம்முடைய வாழ்க்கை வந்து மாற்றங்கள் அடையின ஒரு ஆன்மீக பலம் மனசுல தைரியம் தன்னை அறியாத ஒரு உற்சாகம் எல்லாம் பிறக்கும் அப்ப ஜூன் ரெண்டு வரைக்கும் காத்திருந்து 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 இதுக்கு முன்னாடி பல நிகழ்ச்சிகள்ல மகர ராசிக்கு நல்லா இருக்கும்னு சொன்னீங்களே உண்மைதான் தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்துல சில கோளாறுகள் இருந்தால் நான் சொல்வது வேலை செஞ்சிருக்க கோச்சார ரீதியாக சில ஏற்ற இறக்கங்களோடு நான் கடந்த நாலு ஐந்து ஆண்டுகள் இருந்தன ஆனா இப்ப நம்ம சொல்லக்கூடியது உங்க பிறப்பு ஜாதகத்துல மோசமா இருந்தா கூட கோச்சார ரீதியா எக்ஸ்ட்ரீம்லி ஸ்ட்ராங்கா இருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அதனால மகரம் என்பது பன்னெண்டு ராசிகள் ஆங்கில புத்தாண்டில் முதலிடம் பிடிக்கக்கூடிய ராசி அப்ப குரு பார்வை இறைவனுடைய பார்வை உங்க மேல விழுணுங்க அதாவது நான் ஒன்னு சொல்றேன் கேட்டு படிப்பு படிச்சிருக்கலாம் பணம் இருக்கலாம் பதவி புகழ் பேர் எதவான இருக்கும் இறைவனுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் இருக்கா இல்லையா இவ்வளவுதான் பேச்சு அந்த இறைவனுடைய பார்வை நம்ம மேல விடணும்னா என்ன அர்த்தம் குரு பார்வை தேவகுரு பிரகஸ்பதியினுடைய நேரடி பார்வை சம சப்தம பார்வை இறைவன் பார்வை நம்ம மேல விழுந்தா நம்ம யாதையாவது செய்யப்படணும்னு நம்ம பார்த்தாலே வழிவிட்டு நமக்கு என்ன செய்யணுமோ அதை அவங்களே செஞ்சு கொடுப்பாங்க இதுதான் இறை பலம் முகத்திலேயே ஒரு தேஜஸ்ல மாற்றங்கள் இருக்கும் ஒரு தன்னை அறியாத ஒரு உற்சாகம் இது நாள் வரைக்கும் ஒரு சந்தேகம் சஞ்சலம் மன சோர்வு மன அழுத்தம் எல்லாம் அதெல்லாம் போய் தன்னை அறியாத ஒரு மன உற்சாகம் எல்லாம் அதே மாதிரி அதே மாதிரி குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை என்பது உங்களுடைய உபதயஸ்தானத்தின் மீது விழுந்த ஆல்ரெடி அங்க ராசிநாதன் இருக்கார் உபயஸ்தானம் மேல குரு பார்வை விழுந்தா என்ன ஆகும்னா இதுதான் ஜாக்பாட் உண்மையான இதாவது அடுத்த நிலைக்கு ஒரு மனுஷன் போனாலே இருக்கிற இடத்துல இருந்தா ஒண்ணுமே அடுத்த நிலைக்கு போகணும்னா என்ன பண்ணணும் முதல்ல எடுத்து வைக்கணும் முயற்சி எடுக்கிற எல்லாருக்கும் ஜெயிச்சிருதா எல்லாரும் தான் முயற்சி பண்றாங்க உழைக்கிறாங்க கடினமா உழைக்கிறாங்க எல்லாருக்கும் வெற்றி கிடைக்குதா இல்ல ஏன் ஒரு சிலருக்கு மட்டும் வெற்றி கிடைக்குது ஒரு சிலருக்கு வெற்றி கிடைக்கல நேரம் காலம் என்னதான் நான் உழைப்பை போட்டாலும் என்னதான் சில விளையாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சில கிரிக்கெட் மேட்சஸ்ல அருமே விளையாடி இருப்பாங்க ஒரு பேட்ஸ்மேன் ஆனா அவருடைய அணி வெற்றி விட்டுருக்காரு இப்ப ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அழகா இருப்பாங்க நல்ல பணம் குணமெல்லாம் இருக்கும் கல்யாணம் நடக்காது என்ன ஒண்ணு வேண்டியிருக்கு ஆண்டவனுடைய அனுகிரகம் நீங்க முயற்சி எடுத்தா போதுமா பலன் கடவுள் கொடுக்கணும்ல அதைத்தான் குரு பார்வை மூலியமாக குருவுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய மூன்றாம் இடத்தில் சனி பகவான் ராசிநாதன் மீது விழும்போது நீங்க என்ன அதாவது சும்மா நினைச்சாலே நடக்கும் அந்த மாதிரியான அந்த காலகட்டத்துக்குள்ள நீங்க உள்ள வரீங்க ஒட்டு மொத்தத்தில் மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு என்பது கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு பிறகு ஒரு சூப்பர் டூப்பர் இயராக வருது மகர ராசி என்பர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை ஒரே ஒரு பரிகாரம் கொஞ்சம் முயற்சி கொஞ்சம் நல்ல நம்பிக்கை தன்னம்பிக்கை கொஞ்சம் பாசிட்டிவான தாட்டோட போனீங்கன்னா இது வரைக்கும் கடந்த காலத்துல நடந்ததெல்லாம் மாறி புதியதோர் உலகம் படைப்பீர்கள் மகர மகத்தான மகர ராசினியர்களே இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடை வருவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுறை